வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புழல் ஒன்றிய இளைஞரணி சார்பில் தெருமுனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழாவும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் தீர்த்த கரையம்பட்டு திமுக அலுவலகம் அருகில் புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் ச. அற்புதராஜ் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திருவொற்றியூர் RD Madankumar முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் GK Iniyan, Puzhal ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் A David Navalan, U Premkumar, R Ayyappan, மா குரலரசன், ஆ மணிமாறன், சே அஸ்வின் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். புழல் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சே யுவராஜ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளை விளக்கி 500 ஏழை தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கழக இளம் பேச்சாளர் க ஹேமநாதன் கலைஞர் ஆட்சி காலத்தில் தமிழக மக்களுக்கு செய்த திட்டங்கள் குறித்தும் திமுக அரசின் நான்காண்டு சாதனைகளை குறித்தும் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் புழல் ஒன்றிய திமுக நிர்வாகிகள் E Bhaskaran, R Stalin, J Murugan, நா ஜெகதீசன், பே சரவணன், சாந்தி பாஸ்கரன், R Selvamani, Mu Ramesh, A Premalatha, P Rajendran, A Gajapathi, Dilli Ramesh, RD Devadas, P Suresh, A Vijayan, S Anthony, They Ra Arunkumar, S Murugan, A Anandan, N Devanandam, E Gnanasekaran, Mallika Ravichandran, K Karunanidhi, Dravida Dilli, R Nedumaran, MJ Sundarraj, A Jothi, G Dinesh, A Dilli Babu, S G Socrates, Karate Prakash, T Nelson, A Abhimannan, K Arul, M Ethiraj, P Rathiya, Marshals Madana, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் CSSD Srinivasan, cable த வேல் கணேஷ் மற்றும் ஜே தங்கராஜ், ஆஷா கல்விநாதன், பி சிவகுமார் உள்ளிட்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி ஒன்றிய பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் KLN Leninkumar, R Stalin, T K Vinod, M Jagan, Sri Saravanan, MS Manikandan, Sham Karthik, மா முரளி, ஜே ஸ்ரீதர், ரா ரவீந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் இளைஞரணி நிர்வாகிகள் G J Moses, T Jenisdas, A Alvin, Samon ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.